ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். அடா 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 அடா, லோ பட்ஜெட் நமக்கு ஒன் பிஹெச்கே வீடு, மணலில் கட்டின வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கோயம்புத்தூர் பட்டணம் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாதிரி ஒன் பிஹெச்கே வீடுலாம் கிடைக்கிறதுல ரொம்ப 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 ரேருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு டக்கு டக்குன்னு சேல் ஆகிருந்துங்க. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு, ஒன் பிஹெச்கே வீடு. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டை ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி ஆல் வச்சுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லோ பட்ஜெட் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் இருங்க. நம்ம ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி மாதிரி ரோட்டுக்கு மேலே சுற்றிலும் பங்களா வீட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நமக்கு ஆறு அடி வழித்தடங்க. இது ஸ்ட்ரைட்டாக போகுது பாருங்க. இந்த ஆறு அடி வழித்தடத்தில் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பிஹெச்கே வீடு ரெண்டு சென்ட் லேண்ட் ஏரியாவில் சவுத் ஃபேஸிங் சைட்டில் நமக்கு ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின்டெனன்ஸ் வச்சுருக்காங்க. செம மோசங்க. நமக்கு இந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா மணலில் கட்டியிருக்காங்க. பழைய வீடுங்க, ஆனால் பக்காவான வீடுங்க. கோயம்புத்தூர் நமக்கு பட்டணங்கிற ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடை விற்பனைக்கு வந்துருக்குங்க. இபி கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க, இண்டிவிஜுவல் இபி கனெக்ஷனு. அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு கா பைக் நிப்பாட்டுற அளவுக்கு பைக் பார்க்கிங் நமக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின்டெனன்ஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு பத்துக்கு பத்து ஹாலு, பத்துக்கு ஆறு கிச்சனு, பத்துக்கு பதினாறு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. நமக்கு தண்ணி தொட்டி வந்து ஜலமூலையில் கொடுத்துருக்காங்க. மோட்டர் கொடுத்துருக்காங்க, வாட்டர் சம்பு கொடுத்துருக்காங்க, ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க, இபி கனெக்ஷன் இருக்குங்க. அடிப்படை தேவையான எல்லா வசதியும் இந்த வீட்டில் இருக்குங்க. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட் வீட்டில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. நமக்கு ஷீட்டு போட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் ஒரு பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியன் ரைட்டில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பஞ்சாயத்து அப்புறம் தாங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரமா இருந்தாலும் பண்ணி தரப்படுங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வச்சு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சின்டெக்ஸும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஆர்சி பில்டிங்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஷீட்டு வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து நேர்த்தி அந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. மேலே ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பில் போட்டு கொடுத்துருக்காங்க. வாட்டர் டேங்க் வந்து மேலே வச்சு கொடுத்துருக்காங்க. நமக்கு பட்டணம் ஏரியாவில் ஒரு ஒன் பிஹெச்கே வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு வரப்பிரசாதங்க. இந்த வீடோட மொத்த விலை இருபத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம ஒர்த்துங்க, சான்ஸே இல்லைங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட் வீடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேருங்க. வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணி சொன்னாங்களே, இந்த வீடு பட்டணம் ஏரியாவில் இருக்குது. ரெண்டு சென்ட் லேண்ட் ஏரியா நமக்கு ஒன் பிஹெச்கே கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுறங்க. ஒருவேளை இந்த லோ பட்ஜெட் வீடு உங்களுக்கு தேவைப்படலாங்க. இந்த வீடோட மொத்த விலை நமக்கு இருபத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தாங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட் வீடுலாம் ஒன்று ஒன்று சேல் ஆயிருங்க. வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணிடாதீங்க. நமக்கு இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா அமைன்மெண்ட்டும் கொண்ட ஒரு தரமான லோ பட்ஜெட் வீடுங்க. தரமான மணலை கட்டின லோ பட்ஜெட் வீடுங்க. பட்டணம் ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குங்க.